கிறிஸ்துக்குள் மிக அன்பு தேவ பிள்ளைகளே, என்னுடைய ஊழியத்திற்கு அநேகர் என்னுடைய வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மறுபடியும் வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுகிறது, லூக்கா சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனம் இப்படி சொல்லுகிறது, நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் பார்க்க முடியாதவர்களையும் கேட்க முடியாதவர்களையும் நடக்க முடியாதவர்களையும் பேச முடியாதவர்களையும் அழைப்பாயாக. அப்பொழுது நீ பாக்கியவானாய் இருப்பாய். காரணம், இவர்கள் உங்களுக்கு பதில் செய்ய மாட்டார்கள். ஆனால் நீதிமான்களின் உயிர்த்தெழுதல் நாள் வரும்போது உங்களுக்கு பதில் செய்யப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வரும்போது யார் யாரெல்லாம் இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே உதவுவாரற்று கிடக்கிற அந்த பார்வையில்லாதவர்களுக்கு உதவி செய்தா செய்தீர்களோ அவர்களை பார்த்து நிச்சயமாய் வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நான் பசியாயிருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள், நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள் என்று சொல்லி நிச்சயமா நிச்சயமாய் உங்களை பார்த்து சொல்லுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த நெருக்கடி வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் செய்த நற்செயலுக்குரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.